இறுதி செய்தியாக, பல தசாப்தங்களாகவே பாகிஸ்தான் கூடயும் சீனா கூடயும் இந்தியா வந்து நல்லுறவுல இல்லைன்னு தான் சொல்லணும். சீனா பாகிஸ்தானோடு நமக்கு இருக்கிற உறவு முற்றிலும் வேறானது, சீனாவோடு இருக்கக்கூடிய உறவும் வேறானது. எல்லை பிரச்சனை, அந்த பிரச்சனையில் வந்து கிட்டத்தட்ட தொடர் ரவுண்டுன்னு சொல்லலாம், இருபது இருபத்தஞ்சி ரவுண்டுக்கு மேலேயே இருதரப்பு அரசாங்கங்களும் பேசிக்கொண்டே இருக்கிறாங்க. இப்போ அருணா அருணாச்சல பிரதேசத்தை ஒட்டிய அந்த எல்லை பகுதிகளை சீனா வந்து சொந்தம் கொண்டாட தொடங்கி புதுசாக பேரெல்லாம் வேற அவங்க வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு தான் தெரிஞ்சது, எங்கள் வீட்டுக்கு நீ எப்பட்றா பேர் வைக்கலான்னு சொல்லிட்டு தான் ஒரு பெரிய ஒரு டிபேட்டே சில மாதங்களுக்கு முன்பு நடைபெற்றது. இப்போ மீண்டும் இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சராக ஜெய்சங்கர் அவர்கள் பதவியேற்றிருக்கார். அவருடைய அதிரடி ஆக்ஷன் மீண்டும் தொடங்கி இருக்குன்னே சொல்லலாம். ஒரு முப்பது பெயர்களை வந்து அவர் வந்து அந்த அருணாச்சல பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கு முப்பது பெயர்களை அவர் வைத்திருக்கிறார். அது ஒவ்வொன்றும் வரலாற்று தொடர்புடைய பெயராகவே வைக்கப்பட்டிருப்பதாக வந்து கூறப்படுகிறது. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
மிக நல்ல செய்தி. சிடிவி நேயர்களுக்கு ஏற்கனவே தெரியும், பல பேருக்கு தெரிஞ்ச விஷயம்தான். நம்முடைய இந்திய நாட்டுக்கும் சீனாவுக்கும் இடையே எந்த விதமான எல்லையுமே இல்லை. There is no common boundary. நம்ம நாட்டுக்கும் திபெத்துக்கும் எல்லை இருக்குது. திபெத் என்பது ஒரு அட்டானமஸ், தனி ஒரு நாடாக இருந்தது. அதே போல் என்னுடைய இப்போ பாகிஸ்தான் வசம் இருக்கக்கூடிய காஷ்மீருடைய ஒரு பகுதி வந்து ஒரு சீனா, இப்போ உள்ள சீனாவுடைய ஒரு பகுதியை தொட்டு கொண்டிருக்கும். அதுக்கு பேர் வந்து சின்ஜியாங் என்று பெயர். அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா வெஸ்ட் துர்கிஸ்தான் என்று சொல்கிறார்கள். அதுவும் வந்து சீனாவுடைய பகுதி கிடையாது, சீனா பிடித்து வைத்திருக்கக்கூடிய பகுதி. ஆகவே நேரு ஆட்சி காலத்தில் சீனா பிடித்து கொண்ட பகுதிகளுக்கும் நமக்கும் உள்ள எல்லை பிரச்சனை அப்படிதான் கரெக்டாக சொல்லணும். இப்போ சில மாதங்களுக்கு முன்பு இதே போல் அருணாச்சல பிரதேசுடைய சில இடங்களுக்கெல்லாம் பெயர் சுட்டினோடனே ராகுல் காந்தி உடனே ஓன்னு கத்தினார். என்ன சொல்ல போறீங்க, what is your action என்றெல்லாம் கேட்டார். பெயர் தான் இப்போ வச்சாங்க. இப்போ ஏதோ ஒரு ரோட்டில் ஒரு குழந்தை போகுது, நான் இன்னொரு பேர் வைக்கிறேன், உடனே அந்த குழந்தை உங்களதாயிடுமா? பேர் தானே வச்சுருக்காங்க என்று கூட இங்கே உள்ள பத்திரிக்கை யாரும் சொல்லலை. இப்போ அதிரடியாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வரலாற்றின் அடிப்படையில் அதை நான் அப்படியே படிக்கிறேன். பதினோரு ஊர்கள், பன்னெண்டு மலைகள், நான்கு ஆறுகள், ஒரு ஏரி, ஒரு மலைப்பாதை, ஒரு நிலப்பரப்பு ஆக மொத்தம் முப்பது பகுதிகளுக்கு பழைய வரலாற்றிலே இருந்த பெயரை மாற்றி சீனா வந்து தன்னுடைய பெயரை கொடுத்திருக்கிறது. இப்போ இதில் என்ன, ஜாகிரபி மட்டும் இல்லை, ஹிஸ்ட்ரி, திபெத்காரனுக்கு உன்னுடைய ஹிஸ்ட்ரி தெரிஞ்சுக்கோப்பா என்று அந்த வரலாற்று பெயரை மீண்டும் சூட்டியிருக்கிறார். இந்த ஏரிக்கு தான் பெயர், இந்த மலைக்கு தான் பெயர், இந்த பாதைக்கு பழைய காலத்துக்கு தான் பெயர், இப்போ பேர் மாத்திட்டான் பாருங்க. வரலாற்றை நினைவுபடுத்துகிறார். By changing history we are going to change the geography also. அதுதான் இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த திபெத் என்கின்ற பகுதிக்கு அது இமயமலையினுடைய மிக உயர்ந்த ஒரு பகுதி. நம்ம நாட்டை இமயமலை ஆரம்பித்து அங்கே தான் போய் முடியுது. அதுக்கு என்ன பேருனா உலகத்தின் நீர் தொட்டி.
இந்த வேர்ல்டு முழுக்க அத்தனை பேருக்கு வந்து நீரை கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவ்வளோ நீர் அங்கே இருக்குது. அது காரணம் அங்கே இருக்கக்கூடிய கிளேசியர்ஸ்ன்னு சொல்லுவார்கள். அந்த பனி வந்து உறைந்து உறைந்து அப்படியே அது ஒரு திருத்திட்டா இருக்கும். அந்த நீரை எடுத்து கொடுத்தா உலகத்து முழுக்க கொடுக்கல, நல்ல நீர். அப்படிப்பட்ட அந்த பகுதியை நேரு ஆட்சி காலத்தில் அந்த திபெத் என்கின்ற பகுதியை பிடிக்கிறாங்க,
சீனா பிடிக்குது.
சீனா பிடிக்கிறது. அந்த சீனா வரப்போகின்றது தெரிஞ்ச உடனே நாற்பத்தி ஏழு நம்மளுடைய நாடு சுதந்திரம் அடைந்த உடனேயே திபெத் வந்து நேரு கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க, நாங்கள் வந்து இந்தியாவோட அனெக்ஸ் ஆகிக்கிறோம், நீங்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் எய்தர் பார்ட் ஆஃப் ஒரு மாநிலமாக இருந்தாலும் சரி, இல்லது எங்களுக்கு இராணுவ உதவி கொடுங்க, நான் உங்களுடைய ஒரு தனி பிராந்தியமாக எப்படியோ ஒரு வகையில் ஒரு மாதிரி நீங்கள் ஏதாவது அரேஞ்ச் பண்ணுங்க என்று கேட்கும்போது நேரு மறுத்து விடுகிறார். சீனா ஆக்கிரமிக்கிறது. இப்போ அங்கே பாயக்கூடிய உலகத்திலே மிக அதிகமான தண்ணியை கொடுக்கக்கூடிய பிரம்மபுத்திரா நதி, அதை திருப்பி மிகப்பெரிய டேம் கட்டி சீனா முழுக்க உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கோம். அப்போ உலகத்தின் நீர் தொட்டியை வந்து நம்ம இழந்துட்டோம். இப்போ சீனா என்ன சொல்கிறான், இந்த திபெத்தை நாங்கள் பிடிச்சாச்சு இல்லையா, திபெத்தை பிடிச்ச பிறகு அதோட சும்மா இல்லை, திபெத் என்பது எங்களுக்கு உள்ளங்கை, ஆப்ரேஷன் ஃபைவ் ஃபிங்கர்ஸ் அவன் சொல்றது. அந்த ஃபைவ் ஃபிங்கர்ஸ் என்னன்னா திபெத்லேருந்து கையை வச்சு அஞ்சு விரலை வச்ச மாதிரி அஞ்சு இடத்து மேலே அழுத்தி நாங்கள் பிடிச்சிட போகிறோம். அப்படி we are going to grab. என்ன, லடாக் அண்ட் காஷ்மீர் ஒரு ஃபிங்கர், அருணாச்சல பிரதேஷ் இன்னொரு ஃபிங்கர், நேபாள் இன்னொரு ஃபிங்கர், சிக்கிம் இன்னொரு ஃபிங்கர், பூட்டான் இன்னொரு ஃபிங்கர், அஞ்சு ஃபிங்கரால இந்த ஐந்தையும் நாங்கள் கபலீகரம் பண்ண போகிறோம். அதுக்கு அடிப்படை திபெத். இது சீனா சொல்லியிருக்கோம், பல ஆண்டுகளுக்கு முன்னாலே சொல்லியாச்சு. அப்ப இந்த திபெத்தை நீங்க வந்து அதனுடைய ரூட் அதுதான், இத்தனை பண்றது அட்டகாசம் தான் ரூட்டு. அந்த திபெத்தை நீங்க சீனாலேருந்து கட் பண்ணிட்டீங்கன்னா சீனா ஒன்றும் இல்லாமல் அடங்கிடும். அதே போல அதற்கு மேற்க வடக்க வந்து சின்ஜியாங் என்ற பகுதி, நான் சொன்னேன் இல்லையா, வெஸ்ட் துர்க்மனிஸ்தான் என்று சொல் சொல்லக்கூடிய பகுதி, அந்த பகுதி தான் வேர்ல்டுலேயே வந்து கடல்லிருந்து ரொம்ப தள்ளி இருக்கக்கூடிய furthest place of the world வந்து அதுதான், அந்த இடம் தான், அந்த பாயிண்ட். அங்கே கோபி டெசர்ட் என்ற பெரிய பாலைவனம் இருக்கிறது, ஃபுல்லாக ட்ரையஸ்ட் பிளேஸ். அந்த இடத்துல தான் ஏராளமான மினரல்ஸ் இருக்குது. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த கார், மின்சார காருக்கான இதெல்லாம் பண்ணுறோம் இல்லையா, பேட்டரி தயார் பண்ணுறோம் இல்லையா, அதற்கான ஏகப்பட்ட நிறைய பொருட்கள் கனிம வளம் மிக்க பகுதி. அதனால் அதை போய் பிடிச்சிருக்கான் சைனா. அப்போ அந்த சின்ஜியாங் என்கின்ற அந்த பகுதி வந்து சீனாவை சேர்ந்தது கிடையாது. இப்படி ஏழு மாகாணங்கள், ஏழு சீனாவுடைய ஏழு மாகாணங்கள், நம்முடைய எல்லை பக்கத்தில் உள்ள ஏழு பகுதிகள், இவை எல்லாமே தனிப்படி தனித்தனி நாடுகளாக இருந்தவை. இப்போ அது இல்லாமல் தைவானை படிக்க போனால் அடுத்து கிளம்பியிருக்கான். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பால் ஏதோ ஒரு ஆட்சி காலத்தில் தைவான் எங்கள் நாட்டினுடைய ஒரு பகுதியாக இருந்ததுன்னு ஒரு மேப்பை காமிச்சு அதை போய் ஐநா கவுன்சிலில் பேசி, ஆகவே தைவான் மீது எனக்கு தார்மீகமான உரிமை உண்டு என்று பேசி இருக்கிறார் சீன அதிபர், சீன பிரதிநிதி பேசியிருக்கிறார். அப்போ அமெரிக்கா ஐநா சபை என்ன பண்ணுது, அப்போ அவங்களுக்கு உரிமை இருக்குப்பா, பேசாமல் விட்டுறலாம்ப்பா.
இப்படி உலகையே மிரட்டி கொண்டிருக்கக்கூடிய, கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடிய ரவுடியாக இருக்கக்கூடிய, உலகின் ரவுடியாக இருக்கக்கூடிய சீனாவை, கம்யூனிஸ்ட் சீன அரசை இந்த திபெத் விஷயத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இவங்கள் ஆட்டி படைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள்.
கம்யூனிஸ்ட் சீன அரசு.
நான் போன செய்திகளிலே சொன்ன மோடி ரெண்டு என்பது மோடி மூன்று என்பதையும் பற்றி கம்பேர் பண்ணணும். மோடி மூன்று என்பது மோடி இரண்டை விட வலிமையானதாக, அதிரடியாக இருக்க போகிறது. அதற்கு உதாரணமாக நான் பார்க்குறேன். இப்போ கூட நம்ம பார்க்கலாம். அந்த இவர் பதவியேற்கும் போது காஷ்மீரில் பள்ளத்தாக்கில் பஸ்ஸில் போகக்கூடிய ஒரு பத்து பேர் இறந்து போயிட்டாங்க. மனசு வருத்தமாக இருந்தது. இப்போ என்னன்னா, இதெல்லாம் பேச்சு வழக்கில் வரக்கூடியது, அநேகமாக இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், ஒரு அனுமானம் தானே. அந்த இடத்துல வந்து இப்போ ட்ரோன் இராணுவம்லாம் போய் பெருசாக ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னா, பாகிஸ்தான் இராணுவத்துடைய ஆதரவோடு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது என்பதற்கான ஆதாரம் கிடைக்கிறதா? கிடைச்சா என்ன பண்ணுவாங்க? இதுதான் எனக்கு கேள்வி, என் மனசில் ஓடுனது. அதுக்கே எவ்வளோ முயற்சி பண்ணணும். அப்படி ஒருவேளை கிடைக்குமானால் இன்னொரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்துவதற்கு மோடி மூன்று அரசாங்கம் தயாராக இருக்கின்றது என்று நான் நினைச்சுக்கிறேன். இதுலேருந்து நான் புரிஞ்சுக்கிட்டது, நிச்சயம் நடக்கும். ஆதாரம் கிடைச்சால் இன்னொரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடக்கும். ஏன்னா மோடி இரண்டில் அருணாச்சல பிரதேசத்தின் பகுதிகளுக்கு சைனா பெயர் சூட்டியது. மோடி மூன்றில் திபெத்தின் பெயர்களுக்கு நம்முடைய நாடு பெயர் சூட்டியிருக்கிறது. ஆகவே மோடி மூன்று என்பது மோடி இரண்டை விட வலிமையானது, உறுதியானது, அதிரடியானது என்பதைத்தான் இந்த செய்தி காட்டுகிறது.